இதை ஜூனிபெரோஸ் செரா இன்று நாம் நினைவு கூறும் ஜூனிபெரோஸ் செரா ஆயிரத்தி எழுநூற்றி பதிமூன்றாம் ஆண்டு ஸ்பெயின் நாட்டில் உள்ள மஜோர்கா என்னும் இடத்தில் பிறந்தார் இவர் வளர்ந்து தன்னுடைய தொடக்க கல்வியை பால்மா என்னும் இடத்தில் பிரான்சிஸ்கன் சபை துறவிகள் நடத்தி வந்த பள்ளியில் கற்றார் அப்போது இவருக்கு ஒரு குருவாக மாறி ஆண்டவருடைய நற்செய்தியை எல்லா மக்களுக்கும் எடுத்துரைக்க வேண்டும் என்ற எண்ணம் உண்டானது எனவே இவர் குருமணத்தில் சேர்ந்து குருவாக படிக்க தொடங்கினார் ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஆறாம் ஆண்டு குருவாகவும் உயர்ந்து நின்றார் குருவாக மாறிய பின்பு பல இடங்களுக்கு சென்று ஆண்டவரின் நற்செய்தியை அறிவிக்கலாம் என்று கனவு கண்டிருந்த இவருக்கு குருமடத்தில் பேராசிரியராக பணியாற்ற வேண்டும் என்று சொல்லப்பட்டதும் மனம் இதனை இவர் ஏற்றுக்கொண்டு கொடுக்க தொடங்கினார் ஏறக்குறைய பதிமூன்று ஆண்டுகள் இவர் குரு மாணவர்களுக்கு பாடம் சொல்லிக் கொடுத்த பின்பு முன்பு இவர் கண்ட கனவு நனவாக தொடங்கியது ஆம் இவருக்கு நியூ மெக்சிகோவிற்கு நற்செய்தியை அறிவிக்கக்கூடிய அழைப்பு வந்தது உடனே இவர் எந்த ஒரு மறுப்பும் சொல்லாமல் அங்கு நற்செய்தியை அறிவிக்க புறப்பட்டு சென்றார் புதிய இடம் புதிய பணி புதிய மனிதர்கள் இவையெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் ஆர்வத்தோடு நற்செய்தி பணியை செய்ய தொடங்கினார் இதனால் பலர் திருமுழுக்கு பெற்று கிறிஸ்தவர்களாக வாழத் தொடங்கினார்கள் ஏறக்குறைய ஒன்பது ஆண்டுகள் நியூ மெக்சிகோவில் பணியாற்றிய ஜூனிபெரோ செரா அதன் பிறகு கலிபோர்னியாவிற்கு சென்று நற்செய்தியை அறிவிக்க தொடங்கினார் இங்கேயும் இவர் பலரை கிறிஸ்தவ கொண்டுவந்து கொண்டு வந்து சேர்த்தார் இவர் தன்னுடைய நற்செய்தி பணி பல செவ்விந்தர்களை சந்தித்தார் அவர்களுக்கும் இவர் ஆண்டவரின் நற்செய்தியை ஆர்வத்தோடு அறிவித்தார் ஒரு சில இடங்களில் இவர் சந்தித்தார் அந்த கண்டு இவர் மனம் தளர்ந்து போய்விடாமல் துணிவோடு நற்செய்தியை அறிவித்து வந்தார் இவர் அடிக்கடி சொல்லக்கூடிய வார்த்தைகள் ஆல்வேஸ் பார்வர்டு நெவர் பேக்வர்டு என்பதாகும் அதாவது இவர் முன்வைத்த காலை பின் வைக்க கூடாது என்பது வேத கொண்டு வாழ்ந்து வந்தார் இவர் அடிக்கடி சொல்வதும் என் வாழ்நாள் முழுக்க நான் ஒரு நற்செய்தி பணியாளராகவே வாழ ஆசைப்பட்டேன் ஏனென்றால் கிறிஸ்துவை குறித்தும் அவர் அறிவித்த நற்செய்தி குறித்தும் அறியாமல் பலர் இருக்கிறார்கள் அவர்களுக்கு நற்செய்தி அறிவிப்பதை நான் பெற்ற பேர்பலனாக கருதுகிறேன் என்பதாகும் இத்தகையதொரு ஆர்வமிக்க நற்செய்தி பணியாளரான ஜூனிபரோ செரா நோய்வாய்ப்பட்டு படுத்த படிக்காகி ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி நான்காம் ஆண்டு இறையடி சேர்ந்தார் இவருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு திருத்தந்தை இரண்டாம் யோவான் பவுல் அவர்களால் அருளாளர் பட்டம் கொடுக்கப்பட்டது இவரின் வாழ்க்கை வரலாற்றை வாசித்து பார்க்கின்ற போதும் இவர் நற்செய்தி அறிவிப்பதில் கொண்டிருந்த ஆர்வம்தான் நம்மை வியக்க வைப்பதாக இருக்கின்றது இவர் நற்செய்தி அறிவிப்பை ஏதோ கடமைக்காக செய்யாமல் தான் பெற்ற மிகப்பெரிய பெயராகவே செய்து வந்தார் திருமுழுக்கு பெற்ற ஒவ்வொருவருக்கும் ஆண்டுவரும் நற்செய்தி அறிவிக்கின்ற கடமை இருக்கின்றது ஜூனிபரோ செரா ஆண்டவரின் நற்செய்தியை ஆர்வத்தோடு அறிவித்தார் அதற்காக இவர் சந்தித்த சவால்களும் பிரச்சனைகளும் ஏராளம் நாமும் ஆண்டவரின் நற்செய்தியை மக்களுக்கு அறிவிக்கின்ற போது சந்திக்கின்ற சவால்கள் ஏராளமாக இருந்தாலும் இறைவன் தரக்கூடிய ஆசிர்வாதம் மிகப்பெரியது ஆகவே இவரை போன்று ஆண்டவரின் நற்செய்தியை ஆர்வத்தோடு அறிவிப்போம் அதன் வழியாக இறை அருளை நிறைவாய் பெறுவோம் புரிந்த ஜூனிஃபரோஸ் எங்களுக்காக வேண்டிக்